ஒரு ஊரில் கணேசன்னு ஒருத்தர் இருந்தார். இவர் ரொம்பவே சோம்பேறி. ஊர் முழுக்க கடன் வாங்கி வைக்கிறதே ஒரு வேலையாக வச்சுன்னு இருந்தார். எந்த ஒரு வேலைக்கும் போகாமல் வீட்டிலே சாப்பிட்டுட்டு தூங்குறது தான் இவர் வேலையே. இந்த ஊரில் ஒரு பையனும் நமக்கு வேலையை கொடுக்க மாட்டேன்றான், என்னதான் பண்ணுறதோ. நாளைக்கு காலையில் எழுந்ததுமே ஏதாவது வேலையை தான் தேடணும். முதல் வேலையே அதுதான் நாளைக்கு. அன்னைக்கு போய் தூங்கிட்டாரு. மறுநாள் காலையிலையும் ஆச்சு, எழவே இல்லை. ரொம்பவும் லேட்டாக எழுந்தார். ஐயோ, அதுக்குள்ளே பதினோரு மணி ஆகிட்டு இருக்கு. வழக்கம் போல் இன்றைக்கும் நம்ம ரொம்ப நேரம் தூங்கிட்டு இருக்கோமே. சரி, எழுந்ததே லேட்டு, இதுக்கப்புறம் போய் என்ன வேலை செய்கிறது? தூக்கமாக வேற வருது, இன்னும் கொஞ்ச நேரம் தூங்கிட்டு போவோம். திரும்பியும் அந்த சோம்பேறித்தனத்தால் தூங்கிட்டாரு. கொஞ்ச நேரம் கழிச்சு எழுந்தாரு. ஐயோ, நம்மக்கிட்ட சமைக்கிறதுக்கு தேவையான பொருள் ஒன்று கூட இல்லையே. பேசாமல் போய் யாருக்கிட்டனா கடனாச்சும் வாங்கின்னு வருவோம். அண்ணா சேட்டண்ணா, எனக்கு ஒரு ஐநூறுரூபா கடன் இருந்தால் கொடுங்கண்ணா. இன்னும் ஒரு வாரத்துலேயே நான் திருப்பி தந்துடுறேண்ணா. ரொம்ப பசிக்குது, சாப்பாட்டுக்கு காசு இல்லைண்ணா. ஐநூறுரூபா தானே? சரி சரிப்பா தரேன், நீ பொறுமையாக ஒரு வாரத்துக்குள்ளே கொடுத்துரு. என்னப்பா இப்படி சாப்பாட்டுக்கு கூட காசு இல்லாமல் இருக்க நீ? இந்தா பொடி, ஃபஸ்ட்டு போய் சாப்பிடு. அந்த சேட்டண்ணா கிட்ட ஒரு ஐநூறுரூபா வாங்கினா இவரும் வீட்டுக்கு போனார். ஐயோ, சமைக்கிறதுக்கு தேவையான பொருளை வர வழியிலே வாங்கின்னு வந்திருந்தா இருக்குமே, மறந்தே போச்சே. இப்போ யாரும் திரும்பி போய் வாங்கின்னு வந்து அதை கட் பண்ணி கழுவி சமைச்சி சாப்பிட்றதுக்குள்ளே விடிஞ்சிடுமே. நமக்கு வேற பசி எடுக்குது. சரி, ஹோட்டலில் போய் சாப்பிட்டோன்னா வந்துடுவோம் கம்முன்னு. அவரும் பிரியாணி அது இதுன்னு சாப்பிட்டுன்னு இருந்தார். ஒரு ரெண்டு நாள்லேயே அந்த ஐநூறுரூபாவும் காலி ஆயிடுச்சு. அண்ணா, எனக்கு ஒரு ஐநூறுரூபா கடன் இருந்தால் தாங்கண்ணா, நான் ஒரு வாரத்துக்குள்ளே திருப்பி தந்துடுறேண்ணா. சாப்பாட்டுக்கு கூட காசு இல்லை, ரொம்பவே கஷ்டமாக இருக்குது, கொடுக்குறீங்களாண்ணா? ஐயையோ இல்லைப்பா தம்பி, நீ ஏன் வேலை வெட்டிக்கெல்லாம் ஒன்றும் போகிறதில்ல, நீ எப்படி என் காசை திருப்பி கொடுக்க போகிற? வேறு யார்கிட்டனா கேட்டு பார்த்துக்கோ தம்பி, என்கிட்ட இல்லை. ஏன்பா கணேசா, அன்றைக்கி ஐநூறுரூபா வாங்கினியா, ரெண்டு வாரம் ஆச்சு, இன்னும் நீ கொடுக்கவே இல்லைப்பா. எப்போ தான் கொடுக்கலான்னு இருக்கா? நானும் கேட்கலாம் கேட்கலான்னு இருந்தால் ஆளே கிடைக்க மாட்டேன்ற. என்னன்னு சொல்கிற? நான் அன்றைக்கே முந்நூறுரூபா கொடுத்துட்டேனே, இன்னும் இரநூறுபா தான் நான் கொடுக்க வேண்டியது இருக்குது. இன்னும் ஒரு மூணு நாள் கொடுத்துட்றேனே அந்த இரநூறுபா. முந்நூறுரூபா கொடுத்தியா? எப்பப்பா கொடுத்த நீ? நீ ஒன்றும் கொடுக்கலையே முந்நூறுரூபாலாம் என்கிட்ட. இல்லை நான் தான் மறந்துட்டேனா? என்னப்பா போய் சொல்லின்னு இருக்கியா நீ? அட போங்கண்ணா, நான் கொடுத்துட்டேன், நீங்கள் தான் மறந்துருப்பீங்க. உங்ககிட்ட எத்தனை பேர் கடன் வாங்குறாங்க, அதில் எதனா மறந்துருப்பீங்களோ என்னவோ. நான் கொடுத்துட்டேன் முந்நூறுரூபா. ஏங்கோ எனக்கு ஒரு ஐநூறுரூபா கொடுக்குறீங்களாக்கா? நான் அந்த ஐநூறுரூபாவை ஒரு வாரத்துக்குள்ளேயே திருப்பி கொடுத்துட்றேன், கொடுக்கலனா கேளுங்கக்கா நீங்கள்.
ஏன்பா நீ ஏன் வேலை வெட்டிக்கு போகிறதெல்லாம் ஒன்றும் இல்லை, சாப்பிட்டு சாப்பிட்டு தூங்கின்னு இருக்க, நீ எப்படிப்பா கொடுப்ப? அதெல்லாம் இல்லை, வேற ஆளை பார்த்துக்கோ.
அட எல்லாருமே என்ன தப்பாக தான் புரிஞ்சு வச்சுன்னு இருக்கீங்க. நான் நாளையிலேருந்து வேலைக்கு போக போகிறேங்க்கா, மாதம் அஞ்சாயிரம் ரூபாய் சம்பளம். இன்னைக்கு சாப்பாட்டுக்கு காசு இல்லைன்னா தான் கேட்டுன்னு இருக்கேன், கொடுங்க.
நான் என்னென்னா சம்பளம் வந்ததுக்கப்புறம் இருபது ரூபாய் எக்ஸ்ட்ரா போட்டு ஐநூற்றி இருபது ரூபாவா கொடுக்குறேன். என்னை நம்பி கொடுங்க இந்த தடவை. இந்த வாரத்துக்குள்ளே கொடுக்கலன்னா அதுக்கப்புறம் நீங்கள் கேளுங்க.
ஓஹோ அப்படியா, சரி சரி. ஆனா என்கிட்ட ஐநூறு ரூபாய் இல்லை, முந்நூறு ரூபாய் தான் இருக்கு. முந்நூத்தி இருபது ரூபாவா கொடு கொடுக்கும் போது.
இதே மாதிரி கடன் வாங்கி கொஞ்ச நாள்ல காலி பண்ணிட்டு திரும்பி கடன் கேட்க ஆரம்பிச்சிடுவார். ஏன்னா எனக்கு ஒரு ஐநூறுரூபாய் இருந்தால் கொடுக்குறீங்களா? இந்த வாரத்துக்குள்ளே கொடுத்துட்றேன், ரொம்ப பசிக்குதுண்ணா.
எல்லாம் உன்னை பத்தி தெரியும். ஒழுங்கா இங்க வந்து ஓடி போயிடு. கீழே கிடக்குற கல்லு எடுத்து மண்டை மேல போட்டுருவேன். யாரை வந்து ஏமாத்தலான்னு பாக்குற? அவ்வளவுதான் உனக்கு, போயிடு இங்க இருந்து.
ஏன்னா எனக்கு ரொம்ப பசிக்குது, கடனாக ஒரு ஐநூறுரூபா இருந்தால் தரீங்களாண்ணா? நான் இந்த வாரத்துக்குள்ளே கொடுத்துட்றேண்ணா. அப்படி கொடுக்கலனா நீங்கள் கேளுங்க. ஏன்பா யார்ப்பா நீ? நானே இந்த ஊருக்கு புதுசு. நானே குழந்தைய ஸ்கூலில் சேர்க்கலான்னு வந்தால் ஆயிரரூபா கொடு ஐநூறுரூபா கொடுன்னு வம்பிழுத்துன்னு இருக்கியா? ஒழுங்கா இங்கேருந்து ஓடி போயிடு. என்ன இது, இப்போல்லாம் நம்ம கேட்டால் யாருமே காசு கொடுக்க மாட்டேன்றாங்க. அவ்வளோ உஷாராயிட்டாங்களா இந்த மக்கள்? சும்மா விடக்கூடாது. இதுக்கப்புறம் ஹோட்டலுக்கு போய் ஃப்ரீயாக சாப்பிட வேண்டியது தான். ஹோட்டலுக்கு போய் எப்படின்னா ஏமாற்றி சாப்பிட்டுடலான்னு ஒரு பிளேட்டு வாங்கி சாப்பிட்டுன்னு இருந்தார். அங்கே ரொம்ப கூட்டமாக இருந்ததுனால அந்த ஹோட்டல் கடைக்காரர்னாலையும் கவனிக்க முடியல.
ஏன் பண்ணி இன்னும் காசே கொடுக்கல, நீ காசு கொடுத்துட்டு போப்பா. நாற்பது ரூபாய் கொடுக்கணும்பா நீ.
என்னண்ணா என்னை ஏமாத்துறியா நீ? நான் நாற்பது ரூபா கொடுத்துட்டு தானே சாப்பாடே வாங்கினேன். நான் கொடுத்துட்டேன் நான் நாற்பது ரூபாய். இதுக்கு முன்னாடி என் கூட ஒரு அக்கா உக்காந்து சாப்பிட்டுன்னு இருந்தாங்களே, அவங்கள வேணா கூப்பிட்டு கூட கேட்டு பாருங்க. அவங்களும் போயிட்டாங்களே. இல்லைன்னா அந்த பாட்டியை கூப்பிட்டு கேளுங்க, அவங்களும் என் கூட தான் வந்தாங்க.
ஏன் பாட்டி, நீங்களும் இவன் கூட தானே வந்தீங்க? இவன் சாப்பாடு காசு கொடுத்தானா நாற்பது ரூபாவை?
அது என்னவோ தெரியல தம்பி, நான் ஒழுங்கா கவனிக்கவே இல்லை. கொடுத்த மாதிரி தான் இருக்கு, கொடுத்துருப்பான்னு தான் நினைக்கிறேன் நானும்.
பார்த்தீங்களா, அந்த பாட்டி கூட கொடுத்த மாதிரி தான் இருக்குன்னு சொல்கிறாங்க. நான் கொடுத்துட்டேன், நீங்கள் தான் கூட்டத்தில் கவனிக்கல. சரி, சும்மா உங்கள் கூட நின்று டைம் வேஸ்ட் பண்ண நினைக்கல, நான் வரேன். ஏன்பா குமாரா, எனக்கு ஒரு ரெண்டு சாப்பாடு பார்சல் கட்டுப்பா. என்ன திரு திருன்னு முழிச்சுன்னு ஒரு மாதிரி நின்றுன்னு இருக்கா, என்னாச்சு?
என்னென்ன பண்றது, அந்த கணேச பையன் இருக்கான, அவன் என்னை ஏமாத்திட்டான். இன்னைக்கு காசே கொடுக்கல, கொடுத்தேன் கொடுத்தேன்னு சொல்றான். நானே தள்ளுவண்டி கடை வச்சுன்னு கஷ்டப்பட்டுன்னு இருக்கேன். இந்த மாதிரி ஏமாத்திட்டு போனா எப்படின்னு.
ஓஹோ, உன்னையும் ஏமாத்திட்டேனா? என்னையும் இப்படி தான் ஏமாத்தின்னு இருக்கான். என்னைக்கு வசமாக சிக்க போகிறான்னு தெரியல. நல்லா வாங்கி கட்டிக்க போகிறான் அன்னைக்கு. நாளைக்கு நான் ஊர் தலைவர்கிட்ட போய் இதை பற்றி பேசலான்னு இருக்கேன். நீயும் வா, இன்னும் ஒரு நாலஞ்சு பேர் கூட்டமாக கூட்டின்னு போய் எல்லாத்தையும் கேட்போம், இப்படி பண்ணால் எப்படின்னு. நாளைக்கு வா. தலைவரே, இந்த ஊருக்கு நியாயத்தை வாங்கி கொடுக்கறது உங்கள் கையில் தான் இருக்கு.
அந்த கணேச பையன் எங்களை எல்லாரையும் ஏமாத்திட்டான். அவனை ஏதாவது பண்ணியே ஆகணும். நீங்கள் தான் இதுக்கு ஒரு வழி சொல்லணும். அப்படின்னா அவன் ஏமாத்தாத ஆளே இல்லையா இந்த ஊரில்? என்ன கூட அவன் ஏமாத்திருக்கான்ப்பா. நானே இதுக்கு ஒரு முடிவு கட்டலான்னு தான் இருந்தேன். எப்படியோ நீங்கள் ஊர் மக்களெல்லாம் கூடி என்கிட்ட வந்திருக்கீங்க. இதுக்கு நாளைக்கே ஒரு முடிவை கட்டுறேன். நாளைக்கு நான் ஒரு நாடகத்தை ஆட போகிறேன். அதுக்கெல்லாம் நீங்கள் ஒத்துமையாக எனக்கு ஒத்துழைச்சா மட்டும் போதும்ப்பா. அடுத்த நாள் அந்த ஊர் தலைவர் அந்த ஊர் மக்களையே கூப்பிட்டாங்க. இங்கே பாருங்கப்பா, இந்த கோயிலில் நான் ஐயரா வேலை செஞ்சுன்னு இருந்தேன். அப்போ கூட நீங்கள் எல்லோரும் ரொம்ப ஆசைப்பட்டு நான் தான் ஊர் தலைவராக இருக்கணும்னு சொன்னீங்க. உங்கள் அன்புக்காக நான் உங்களுக்கு ஒரு பரிசு கொடுக்கலான்னு இருக்கேன். இவர் என்னுடைய நெருங்கிய நண்பர். ரொம்ப வருஷமாக நானும் இவரும் நண்பராக இருக்கோம். இவர் எந்த கஷ்டம் இருந்தாலும் போக்கிடுவார். உங்களுக்கு எதனா கஷ்டம் கடன் இந்த மாதிரி எது இருந்தாலும் ஒரு சீட்டில் எழுதி கொடுங்க. உங்கள் கஷ்ட கடனெல்லாம் அந்த சீட்டில் எழுதி இவர்கிட்ட கொடுத்தீங்கன்னா அது பறந்து போயிடும். இந்த வாய்ப்பை தவற விடாமல் செய்யுங்கப்பா. ஐயையோ, எங்களுக்காக நீங்கள் இவ்வளோ கஷ்டப்பட்டு உங்கள் நண்பரெல்லாம் கூட்டின்னு வந்திருக்கீங்க. ரொம்பவும் நன்றி தலைவரே. இதோ நான் இப்போவே எழுதி கொடுக்குறேன். என் கஷ்டம்லாம் போயிடணும், எனக்கு இருக்கிற கடனெல்லாம் போயிடணும். எல்லாருக்கும் இருக்கிற கஷ்டம் கடன் எல்லாத்தையும் அந்த சீட்டில் எழுதி அவர்கிட்ட கொடுத்தாங்க. அவரும் ஒரு ஒருத்தரோட கஷ்டத்தையும் படிக்க ஆரம்பித்தார்.
கண்ணன் யாரு? அவரது படிக்கிறேன் கேட்டுக்கோங்க.
ஆ கண்ணன் நான் தான் சாமி, படிங்க, தாராளமாக படிங்க.
பெரிய ஒரு வீடு கட்டணும், பத்தாயிரம் ரூபாய் கடன் உங்களுக்கே கொடுக்க வேண்டியதா இருக்கு, இன்னும் கொடுக்காம இருக்காங்க. நீங்க யாருக்கும் கடன் இல்லை, இதுதானே நான் போக்கிடுறேன் விடுங்க. இந்த கஷ்டத்தை நினைச்சு நீங்க கவலைப்படாதீங்க. நீங்க கூடிய சீக்கிரம் ஒரு வீடு கட்டிடுவீங்க, உங்களுக்கு வர வேண்டிய கடனும் வந்து சேர்ந்துரும்.
ஏங்க ஒரு நிமிஷம் இருங்க. நீங்கள் என்ன எங்கள் கஷ்டத்தெல்லாம் ஊர் மக்களுக்கு தெரிவிக்கிறீங்க? என் சீட்டெல்லாம் ஒன்றும் படிக்காதீங்க, கொடுத்துருங்க என்கிட்டயே. அட ஏன்பா கணேஷா, உனக்கு தான் ஆயிரத்தி எட்டு கஷ்டம் இருக்குல்ல, படிக்கட்டும் வீடு, எல்லாம் காற்றுல பறந்து போகட்டும். நீ என்ன தப்பாக பண்ணியிருக்க? இல்லை வாங்கின கடனை தான் கொடுக்காம இருக்கியா? எல்லாம் கொடுத்துட்டு தானே இருக்க, உனக்கு என்ன கஷ்டம்? படிக்கட்டும் இரு, நீங்கள் படிங்க சாமி, சீட்டெல்லாம் ஒன்றும் கொடுக்காதீங்க.
கணேஷ் இருப்பா, இதோ இப்ப பேசினாரு அவரு தானா? என்ன இவர் சீட்டு இவ்வளோ பெருசா இருக்கு? குமரேசன் கிட்ட ஆயிரம் ரூபாய் வாங்கியிருக்கேன், முத்து கிட்ட ஐநூறு ரூபாய் வாங்கியிருக்கேன், கவிதா அக்கா கிட்ட ஐநூறு ரூபாய் வாங்கியிருக்கேன், பழனி அண்ணா கிட்ட ஐநூறு ரூபாய் வாங்கியிருக்கேன். என்னப்பா இது, கடன் மட்டும் தான் இருக்கு இந்த சீட்ல. வீடு ஒன்று வாங்கணும், வேலை வெட்டிக்குன்னு ஒன்றும் போகாம என் கை ஃபுல்லா காசா இருக்கணும். இதெல்லாம் எங்களுக்கு தீர்த்து வச்சிருங்க. இங்க பாருங்கப்பா, இந்த சீட்ல இதுதான் இருக்கு. இந்த கணேஷ் தானே இந்த சீட்டு, யார் யாருக்கு எவ்வளோ கொடுக்கணும்னு இதுல எழுதி வச்சிருக்காரு, நீங்களே பார்த்து தெரிஞ்சுக்கோங்க.
ஏண்டா டேய், கொடுத்த கடனை கேட்டால் முந்நூறுரூபா கொடுத்துட்டேன், அது கொடுத்துட்டேன், இன்னும் இரநூறுபா தான் கொடுக்கணும்னு சொன்னேன். இன்னைக்கு என் பேரை போட்டு ஐநூறுரூபா கொடுக்கணும்னு போட்டு வச்சுருக்க. கிட்டத்தட்ட ஒரு பத்து பதினஞ்சு பேர்கிட்ட இந்த மாதிரி நீ வாங்கி வச்சிருக்க, கேட்டால் கொடுத்துட்டேன்னு சொல்கிற. எப்படி உன் வாயிலேருந்து உண்மை வந்துச்சுன்னு பார்த்தல இப்போ?
உன் வாயிலேருந்தே உண்மை வரணும்னு தான் நாங்கள் இந்த மாதிரி ஏமாற்றினோம் உன்னை. எத்தனை நாள் தான் நீயும் எங்களை ஏமாத்தின்னு இருப்ப? ஒழுங்கா எங்ககிட்ட வாங்கின காசெல்லாம் திருப்பி கொடுத்துடு. அப்படி இல்லையா எங்கள் நிலத்துல வந்து டெய்லி வேலை செஞ்சு அந்த காசை கழிக்க பாரு. இதுக்கப்புறமும் எங்ககிட்ட இந்த மாதிரி ஏமாற்றணும்னு நினச்ச அவ்வளோதான் உன்னை. இதுக்கப்புறம் இந்த ஊரில் இருக்கிறவங்க யாரும் உனக்கு கடனும் கொடுக்க போகிறதில்ல. சொல்கிற மாதிரி செஞ்சு எங்கள் காசெல்லாம் கழிச்சிட்டு அதுக்கப்புறம் வேலை வெட்டிக்கு போய் முன்னேற வழியை பாரு. இந்த கதையில் உங்களுக்கு ஒரு சின்ன கொஷின் ஃப்ரெண்ட்ஸ். அந்த ஹோட்டல் கடையில் ஒரு பிளேட் சாப்பாடு எவ்வளோக்கு விற்றாங்கன்னு உங்களுக்கு தெரிஞ்சால் கமெண்ட்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த கதை எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இதே மாதிரி அடுத்த வீடியோவில் பார்ப்போம். பாய்.